இந்த உலகத்தில் நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு சில சாய்ஸ், சில வாய்ப்பு கொடுக்கப்படும். அப்படி கொடுக்கப்படுகிற வாய்ப்பை நாம் ஸ்ரத்தையாக செம்மையாக செவ்வனே பயன்படுத்திக்கிட்டா இந்த வாழ்க்கையை இனிதாக கடந்து விடலாம். குறிப்பாக நாம் நல்லது செய்கிறோமா இல்லையோ, தெரிஞ்சோ தெரியாமலோ நான் ஏதோ பாவம் பண்ணிட்டேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை இந்த உலகத்தில் சொல்லாதவங்களே கிடையாது. தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது பாவம் செஞ்சுருந்தா மன்னிச்சிடணும் அப்படின்னு நம்ம கடவுள்கிட்ட பிரார்த்தனை வைக்கிறோமே, தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ ஒரு பாவம் நம்ம செய்திருப்போம் அப்படின்னு நம்ம அடிய மனசில் ஒரு ஆழமான ஒரு இடத்துல அது உட்கார்ந்துருக்கு இல்லையா? சித்திரை மாதத்தில் அமாவாசைக்கு அடுத்தாப்புல மூணாவது நாள் அக்ஷய திருதியை, மூன்றாம் பிறை நாளாக அக்ஷய திருதியை வருது இல்லையா? அந்த அக்ஷய திருதியையை நமக்கு ஒரு சாய்ஸ், நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு வாய்ப்பாக, தெரிஞ்சோ தெரியாமலோ நான் ஏதோ தப்பு பண்ணியிருக்கேன் போல இருக்கு, பாவம் பண்ணியிருக்கிறேன் போல இருக்குன்னு நினைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு, மாற்று வாய்ப்பு கொடுக்குறார் இந்த கடவுள், இந்த தர்மசாஸ்திரம். அதாவது இந்த நாளில் நாம் இறை வழிபாடு செய்தோம் அப்படிங்கிறது தான் தர்மசாஸ்திரம் தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருக்குது. ஆச்சாரிய பெருமக்கள் தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. நாம் இந்த சமயத்தில் அக்ஷயம் அப்படின்னாக்க வளருதல் அப்படின்னு அர்த்தம். நம்மளுடைய இந்த நாளில் வெள்ளிக்கிழமை 10ஆம் தேதி அன்னைக்கு அக்ஷய திருதியை. பொதுவாகவே நாம் ஏதேனும் ஒரு எப்போதேனும் ஒரு தானத்தை யாருக்காவது ஏதேனும் ஒரு தானத்தை நாம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறது நமக்கு ஒரு புண்ணியத்தை தரும். அக்ஷய திருதியை நாளில் நாம் செய்யக்கூடிய ஒரு தானம்ங்கிறது 100 மடங்கு நமக்கு நன்மைகளை, பலன்களை, புண்ணியத்தை தந்தருளக்கூடிய. அக்ஷயம் அப்படின்னாக்க வளருதல் அப்படின்னு அர்த்தம். ஆக நாம் செய்கிற ஒரு புண்ணியம் வளர வேண்டாமா? சந்ததியை தாண்டி பரம்பரை பரம்பரையை நோக்கி வாழையடி வாழையாக அந்த புண்ணியங்கள் போய் சேர வேண்டாமா? ஆக அக்ஷய திருதியை நாளில் தானம் செய்யணும் அப்படின்னு நங்கநல்லூர் பாலாஜி சாஸ்திரிகள் தெரிவிக்கிறார். அதனால தான் அக்ஷய திருதியை அன்னைக்கு தர்ம சாஸ்திரங்கள் வரையறுத்ததையே எல்லா ஆச்சாரியர்களும் சொல்கிறாங்க. எந்த ஒரு ஆச்சாரியர்கள்ட்ட கேட்டாலும் அன்னைக்கு நகை வாங்குங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நகை வாங்குதல் அப்படிங்கிறது அக்ஷய திருதியை நாளில் இல்லாத ஒரு விஷயம். இந்த 20 வருடங்களுக்குள்ளார வந்திருக்கிற ஒரு காரியம். இந்த நாளில் அக்ஷய திருதியைன்னு சொல்லப்படுகிற நாளில் மே மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நாளில் நாம் ஒரு ஹோமம் செய்யலாம், ஜபத்தில் உட்காரலாம். ஜபம் செய்வதற்கு நாம் அமர்ந்து ஒரு அரை மணி நேரம் ஜபம் செய்வதில் ஈடுபடலாம். இதெல்லாமே நமக்கு புண்ணியத்தை தரும் அப்படின்னு பாலாஜி சாஸ்திரிகள் சொல்கிறார். அதே போல் 16 வகையான தானங்கள் இருக்கிறோம். அந்த 16 வகையான தானங்கள் நமக்கு மிகப்பெரிய புண்ணியங்களை தந்தருளும் அப்படின்னு பாலாஜி சாஸ்திரிகள் சொல்கிறார்.
அந்த அட்சய திருதியை நாளில் தங்கத்தை வாங்கு வெள்ளியை வாங்கு அப்படிங்கிறதுக்கு பதிலாக தானத்தை செய்யத்தான் வலியுறுத்தி இருக்கிறார்கள் எல்லோருமே. நம்ம தாத்தாக்கள் அப்பாக்கள் எல்லாருமே அப்படித்தான் இருந்திருக்கிறாங்க. நாம் இப்போ இந்த உலகாயத வாழ்க்கையில் நாம் தங்கம் வாங்குவதில் அக்கறை எடுத்துக்கொள்கிறோம், தர்மம் செய்கிறதுல அக்கறையே எடுத்துக்கல. சரி, இந்த 16 வகையான தானங்களில் தங்கம் தானம் செய்யலாம், வெள்ளி தானம் செய்யலாம், ருத்ராட்சம் தானம் செய்யலாம், குடை தானம் செய்யலாம், விசிறி தானம் செய்யலாம், ஆடை தானம் செய்யலாம், நீர் தானம் செய்யலாம், ஒரு தண்ணி பாட்டிலே வாங்கி கொடுக்கலாம், மோர் தானம் செய்யலாம், பானகம் தானம் செய்யலாம், செருப்பு வாங்கி கொடுக்கலாம், மல்லிகைப்பூ வழங்கலாம், புத்தகங்கள் வாங்கி கொடுக்கலாம், பேனா வாங்கி தரலாம், பென்சில் வாங்கி தரலாம், நோட்டு புத்தகம் வாங்கி தரலாம், தயிர் சாதம் வாங்கி தரலாம், போர்வை வழங்கலாம், படுக்கை விரிப்பு வழங்கலாம்னு தானங்கள் செய்யறதுக்கு ஏகப்பட்ட எளிமையான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அட்சய திருதியை நாளில் நாம் தங்கம் தானம் செய்தாலோ வெள்ளி தானம் செய்தாலோ ருத்ராட்சம் தானம் செய்தாலோ புண்ணியம், குடை தானம் செய்தாலோ விசிறி தானம் செய்தாலோ ஆடை தானம் செய்தாலோ தண்ணீர் பாட்டில் வழங்கினாலோ மோர் வழங்கினாலோ புண்ணியம், பானகம் வழங்கினால், செருப்பு வழங்கினால், மல்லிகைப்பூ வழங்கினால், புத்தகங்கள் யாருக்கேனும் பரிசளித்தால், பேனா எழுதுவதற்கு பேனாவோ பென்சிலோ வழங்கினால், நோட்டு புத்தகங்கள் வழங்கினால், தயிர் சாதம் வழங்கினால் புண்ணியம் கிடைக்கும். போர்வையோ படுக்கை விரிப்போ வழங்கினால் புண்ணியங்களை பெறலாம் அப்படின்னு தான் சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கு. எங்க அட்சய திருதியை நாளில் இதெல்லாம் செய்ய சொல்லியிருக்கு அவசியமாக. இதில் ஏதாவது ஒரு பொருளை நம்ம வழங்கினாலே போதுமானது. அட்சய திருதியை நாளில் எது செஞ்சாலும் அது அட்சய திருதியை நாளில் எது செய்தாலும் அது பன்மடங்காக புண்ணியங்களாக பெருகுங்கிறது உறுதி. அதனால் நல்லதாக நினைப்போம், நல்லதையே செய்வோம், கெட்டதை செய்ய வேண்டாம், கெட்டதை தூர விலக்கி வச்சுருவோம், பாவத்தை சேர்க்க வேண்டாம், புண்ணியத்தை சேர்த்துக்கொள்வோம்.